உங்கள் ATM ஓட பாஸ்வேர்டு இந்த மாதிரி நம்பர்கள் இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருந்துக்குங்க. ஹேக்கர்ஸ் எல்லாமே உங்கள் பாஸ்வேர்டை ஹேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு செலவு பண்ணுறது ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதுக்கு பதிலாக டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படின்ட்டு கார்டு மூலியமாகவே நிறையவே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு சைபர் மோசடி குரூப்பெல்லாம் நம்ம வங்கி கணக்குலேருந்து ஈஸியாகவே பணத்தை திருடிக்கிறாங்க. கார்டு யூஸ் பண்ணுற நிறைய பேர் பின் நம்பர் செலெக்ஷன் பண்ணுறதுல ஈஸியான நம்பருங்களை செலெக்ஷன் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நம்பருங்களை செலெக்ஷன் பண்ணும்போது சைபர் லிங்குக்காரங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக மாறிடும். ஆபத்தான பின் நம்பர்னால் எது எதுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வர நம்பருங்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜீரோ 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 அப்படி இல்லைன்னா நாலு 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 இந்த மாதிரி வர நம்பருங்களை யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் கண்டினியூவாக வர நம்பருங்களை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த மாதிரி இல்லைன்னா செவன் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் இப்படி கம்மியாக வர மாதிரி இந்த மாதிரி நம்பருங்களையும் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து வண்டி நம்பரு, பிறந்த வருஷம், அப்படி இல்லைன்னா நம்ம மொபைல் நம்பரோட கடைசி நாலு நம்பரு, இந்த மாதிரி நம்பர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது நமக்கு ரொம்பவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செலெக்ஷன் பண்ணுற பின் நம்பரு அடுத்தவங்களால் யூகிக்க முடியாத ஒரு நம்பராக தான் இருக்கணும். அதாவது எப்படின்னா ஃபோர் ஃபைவ் த்ரீ எயிட் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வர மாதிரி நம்பராக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு ஒவ்வொரு வாட்டியும் பாஸ்வேர்டை மாற்றினோம்னா நமக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லு அப்படின்னு சொல்கிறாங்க.